ஓம் நம சிவாய.
ஸ்பிரிச்சுவல் ஜோதிட யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி நாலு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி பதினைந்து நிமிடம். திதி இன்று இரவு ஏழு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை பூராடம், அதன் பின்பு உத்ராட நட்சத்திரம். நாம யோகம் இன்று காலை பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சூலம், அதன் பின்பு கண்டம். கரணம் இரவு ஏழு மணி இருபத்தி மூணு நிமிடம் வரை பத்திரை கரணம், அதன் பின்பு பவகரணம் ஆரம்பமாகிறது. அமிர்தாதி யோகம் இன்று இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து நண்பகல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை, அதாவது நண்பகல் ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாற்பது நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதன் பின்பு மிருகசீரிடத்துக்கு ஆரம்பமாகும். இன்றைய தினம் திங்கட்கிழமை. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான். கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க. இன்றைக்கு வாஸ்து நாள், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வாஸ்து நாள் பத்து மணிக்கு இன்றைக்கி வாஸ்து செய்யக்கூடிய ஒரு நாள். அதாவது பத்தரை பன்னெண்டு யமகண்டம். கரெக்டாக பத்து மணிக்கு இப்போ இந்த பூமி பூஜையோ இல்லை வேறு ஏதாவது நீங்கள் செய்யணும்னு நினைத்தால் இன்றைய தினம் செய்யலாம், சரிங்களா? ஏன்னா வாஸ்து நாள் அருமையாக இருக்குது. இரவு எட்டு நாற்பதுக்கு மேலே தான் மரண யோகம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, வாஸ்து செய்கிற அன்னைக்கு வாஸ்து நாள் சுபமாக இருந்தால் அன்னைக்கு எதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா?
அதே போல் இன்றைக்கி ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் வேலை இல்லை, வேலை போயிடுச்சு, திடீர்னு எங்களுக்கு வேலை போயிடுச்சு, அதுக்கு என்ன செய்யறது? இப்போ எனக்கு ஒரு கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்திருக்கு, அந்த இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆகணும் அப்படின்னா இது கேட்குறதுக்கு ஒன்றா சிரிப்பாக இருக்கலாம் இது, ஆனால் உண்மையிலே ரொம்ப ரொம்ப இது வந்து பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேருக்கு சொல்லி அது நடந்திருக்கு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் செய்யலாம். அதனால் நான் வந்து இதை செஞ்சு தான் ஆகணுன்றதெல்லாம் நான் திணிக்கவே மாட்டேன். இதெல்லாம் தாந்திரீக பரிகாரங்கள், இது வந்து மாந்திரீகெல்லாம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே நம்ம வந்து இதை பயன்படுத்தக்கூடியது, வேறு ஒன்றும் கிடையாது. அதாவது இரவு இது வந்து எப்போ செய்யணும்னா இரவு ஒரு எட்டு மணி போல் செய்யலாம். நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, அந்த இடத்துல நல்லா நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, ஆனால் அந்த இடத்துல கிடைக்கலன்னா அந்த கம்பெனி பேரை எழுதுங்க. எள் எடுத்துக்கோங்க. எள்ளில் ஒரு தட்டுலேயோ பேப்பர்லேயோ கொஞ்சம் எள்ளு போட்டுட்டு அந்த கம்பெனி பேரை இந்த நடுவிரலில் எழுதணும். நல்லா புரிஞ்சு, இந்த நடுவிரலில் அந்த பேரை எழுதிட்டு என்ன ஒரு ஒம்பது முறை எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு அதில் இருக்கிற எள்ளு எடுத்து நீங்கள் சாப்பிட்டுடுங்க. இந்த மாதிரி ஒரு ஒம்பது வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அதே மாதிரி பைரவருக்கு வெட்டிவேர் மாலை சாத்தலாம். வெட்டிவேர் மாலை இருக்குது இல்லையா, அது சாத்தலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சதுர்த்தி. சதுர்த்தினா பௌர்ணமி கழித்து வரக்கூடிய சதுர்த்தி தான் நம்ம வந்து சங்கடகர சதுர்த்தி, அப்போ தான் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. நிறைய பேருக்கு வேலையில் தடை இருப்பவர்கள் இந்த ரெண்டு ச சதுர்த்திலையும் விநாயகருக்கு விநாயகருக்கு தேங்காய் மூணு வாங்கி தலையை சுற்றி சாமிக்கிட்ட கொடுத்து காலடியில் வச்சு வாங்கி இதை சூறக்காவாக விடலாம். இன்னொன்று வாழைப்பழம், வாழைப்பழத்தில் மாலையாக கோர்த்து அதை விநாயகருக்கு போட்டு அந்த வாழைப்பழத்தை வாங்கி தானமாக கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இதை இந்த மூணு பரிகாரத்தையும் செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை கிடைக்கல அப்படின்னு. இன்றைக்கி ஒரு விசேஷம், ஒன்று சதுர்த்தி, இன்றைக்கி திங்கட்கிழமை கார்த்திகை சோமவாரம். இந்த கார்த்திகை சோமவாரத்தில் என்ன நமக்கு நன்மை, என்ன கடவுளை இன்றைக்கி வணங்கணும் அப்படின்னா நரசிம்மருக்கு இன்றைக்கி கண் திறந்திருக்கும்.
சோளிங்கரில் போனீங்கன்னா இன்றைக்கி சரியான கூட்டம் இருக்கும். இருந்தாலும் முந்தி மாதிரி படியேறி போகணுன்றதெல்லாம் இல்லை. இப்போ தான் நமக்கு வந்து அந்த வசதி பண்ணி கொடுத்துட்டாங்க, ரிஞ்ச் வசதி. அதனால் இன்னை இன்றைய தினம் நம்ம நரசிம்மரை தரிசனம் செய்தால் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள், இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா தீய சக்தி உடலில் இருக்கும், வீட்டில் வந்து நெகட்டிவிட்டி இருக்கும், சில பேருக்கு வந்து இனம் புரியாத ஒரு கவலை, இனம் புரியாத ஒரு சங்கடங்கள் எல்லாமே இருக்கும். ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு செய்வினை கோளாறு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா இன்றைய தினம் நரசிம்மர் கண் திறந்திருக்கும், போய் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் தீரும். போய் பாருங்கள். நரசிம்மர் வந்து கர்ப்பத்தில் உதித்தவர் அல்ல, அவர் கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியவர். ஆனால் மனசார நினைத்து செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நடக்கும். அங்கே போய் உங்களால் முடிஞ்சால் தீபம் ஏற்றுங்க. இன்னொன்று, அங்கே இருக்கிற குளத்துல குளிச்சிங்கன்னா இன்னும் நல்லது. அது யாரும் செய்யறதில்ல. ஏன்னா இரவு தங்கி காலையில் குளிச்சுட்டு அங்கே போயிட்டு நரசிம்மரை பார்க்கும்போது உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் விலகும். செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். இப்போது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்து விடலாம், சரிங்களா? சரி. விருச்சிக லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் அங்காரக பகவானும், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் மாந்தி பகவானும் இணைந்திருக்கிறார்கள். கடகத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், துலாத்தில் புத பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு. அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறதுனால இன்றைய தினம் மனதளவில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் நீங்கி சந்தோஷம் பிறக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அது வெளிவரும். அதே போல் வெளிவட்டத்தில் மதிப்புகள்லாம் உயரும். இன்றைய தினம் சக ஊழியர்கள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் இன்றைய தினம். அதே மாதிரி நான்காம் இடத்துல குரு பகவான் ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் குரு பகவான் அங்கே பார்க்கறதுனால விரயங்கள் எல்லாம் தவிர்க்கப்படும். தேவையற்ற பேச்சுக்களை மட்டும் இன்னைக்கு குறைத்து கொண்டால் சுபமாக இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் பொதுவாக உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இன்னைக்கு வெள்ளையும் சிகப்பும் கலந்த நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர் சோர்வெல்லாம் இன்னைக்கு விலகும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு செலவுகள் இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம், அதாவது ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் எட்டு நாற்பது வரைக்கும் சந்திராசிரமம் இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. அதன் பிறகுதான் மிருகசீரிடத்துக்கு வருது. மறைமுக எதிர்ப்புகள்லாம் ஏற்படும். அதே மாதிரி வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே சமயத்தில் பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போங்க. வெளியிடங்களில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருங்க. அமைதி அமைதி காக்கவும் அப்படின்ற ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு செலவுகள் நிறைந்த நாளாக இருக்குது. இன்றைக்கி விநாயகர் பெருமானை வழிபாடு பண்ணிட்டு போங்க. ஏன்னா இன்றைக்கி சதுர்த்தியும் வேறு, இன்றைக்கி திங்கட்கிழமை. அதே மாதிரி நரசிம்மருடைய நாளும் இன்னைக்கு இன்னைக்கு வணங்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் இன்னைக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு ஏதாவது அலுவலகத்திலேயோ இல்லை நீங்கள் சொந்த தொழிலோ எது பண்ணாலும் பொறுப்புகள் அதிகமாக இருந்தால் அந்த பொறுப்பில் ரொம்ப ரொம்ப இன்றைக்கி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து இன்னைக்கு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் சகோதரர்களின் ஒற்றுமை இன்னைக்கு ஏற்படும். வெளிவட்டாரத்தில் ஒரு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி புதிய வாடிக்கையாளர்களால் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும், அறிமுகமும் ஏற்படும், அவர்களால் உங்களுக்கு நன்மையும் அதிகரிக்கும். இன்னைக்கு ஒரு சில பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு வந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். ரெண்டில் குரு பகவான், பத்தாம் வீட்டை சனி பகவான் இருந்தாலும் அந்த பத்தாம் வீட்டை பார்ப்பதனால் தொழில் விருத்தி, நன்மை, அதே மாதிரி வராத பணம் வரக்கூடிய ஒரு தன்மை, உடலில் இருந்த சோர்வுகள் இதெல்லாம் நீங்கி சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள், சுபம் நிறைந்த ஒரு நாள், லாபமும் இன்னைக்கு கிடைக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்கார புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தன வரவு சிறப்பாக இருக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கைகூடும். ஏன்னா ஏழாம் வீட்டை குரு பார்க்குது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பயணங்களால் அனுகூலமும் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நிலவும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். யாராவது பணம் கேட்டால் மட்டும் கொடுக்காதீங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைய நாள் அது மட்டும்தான். இன்றைய நாள் கிடையாது. இந்த சனி பகவான் ஒன்பதில் இருக்கிற வரைக்கும் அப்படிதான், சரிங்களா? அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றபடி இன்றைக்கு போட்டிகள் நிறைந்திருந்தாலும் ஜெயிப்பது உறுதி. இன்றைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். பூசம் நட்சத்திரக்காரர் அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. ஆயில்யம் நட்சத்திரக்காரர் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்கள் சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து தொழில் ரீதியாக. அதே மாதிரி சில பேர் வியாபாரம் பண்ணுவாங்க. அந்த வியாபாரத்தில் நீங்கள் நினைத்த ஒரு பொருள் இன்றைக்கி கிடைத்து வியாபாரம் பண்ணலான்னு நினைப்பீங்க. அதில் கொஞ்சம் தடை ஏற்படும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எல்லாமே நன்றாக இருக்குது. விரயங்கள் கொஞ்சம் ஏற்படும். அதே மாதிரி எட்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எதிர்பாராத பொருள் சேர்க்கை வாய்ப்புகள் அமையும். குலதெய்வ பிரார்த்தனையை இன்றைக்கி பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இளைய சகோதர வழியில் ஒரு ஒரு ஒற்றுமை ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது. வழக்கு பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மையும் இன்றைக்கி இருக்குது. கடன் விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பாடு இருந்தால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் ஓரளவுக்கு குறைகின்ற ஒரு தன்மை இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கடங்கள் ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது. கவனமாக இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு மிக அருமையான ஒரு தருணம் இப்பொழுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். காரணம் என்னன்னா உங்களுடைய ஏழாம் வீட்டை குரு பார்க்குது.
சூப்பராக இருக்கும். இப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சங்கடங்களை அனுபவித்தீர்களோ அதையெல்லாம் விலகி ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அதே சமயத்தில் லாபங்கள் கிடைக்கும். உறவினர்களோட மனஸ்தாபம் வந்து விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கும். பூர்வீக சொத்துக்களில் விவேகத்தோடு செயல்பாடு பண்ணுங்க. நிச்சயமாக அந்த பூர்வீக சொத்தும் வரும். நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு ஏற்படுகின்ற ஒரு தன்மை. உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். பங்குதாரர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா ஏழாம் வீட்டில் சனி இருந்தாலும் குரு பார்க்கறதுனால நிறைய பேருக்கு இந்த சனி வந்த பிறகு கன்னிராசினா டைவர்ஸ் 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 இதுதான் நிறைய போயிட்டு இருந்தது. இப்போ அதெல்லாம் கம்மியாகக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பண வரவு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு வேலையே இல்லை, வேலையும் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. கண்ணீரை எவ்வளோவுக்கு எவ்வளோ மன தாங்கல் இருந்ததோ அதெல்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு தருணமாக இருக்குது. தடங்கல்கள்லாம் விலகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். அஸ்தம் நட்சத்திரக்கார புதிய நபர்களின் சந்திப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு உங்களுக்கு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, thulam ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்தோஷம், பயணங்களால் அனுகூலம். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசித்து முடிவு செய்யக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இன்னைக்கு தேவை. கடன் பிரச்சனை தீர ஆலோசனை கிடைக்கும். எதிர்பாராத வேலைகள்லாம் நிறைவேறும். அதே மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு, நீங்கள் சாப்பிட்றீங்களா அந்த சாப்பாட்டில் மட்டும் கவனம் வைங்க. வெளி உணவு எடுத்துக்காதீங்க, கார உணவு எடுத்துக்காதீங்க. பெரியோர்களிடத்தில் பொறுமை தேவை. பேசும்போது ரொம்ப பொறுமை தேவை. இன்றைக்கி அமைதியோடு எதையும் செய்யுங்கள். இன்றைக்கி மூன்றாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பயணங்களால் வெற்றி கிடைக்கும், அனுகூலம் ஏற்படும், பண வரவு நன்றாக இருக்கும், மகிழ்ச்சியும் இன்றைக்கி ஏற்படும். ஒரு விஷயம் மட்டும் கவனத்தில் வச்சுக்கணும், அமைதியோடு இன்றைக்கி எதையும் செய்யுங்க. ஏன்னா உங்கள் ஜென்மத்திலே சுக்கிரன் இருக்கார், ரெண்டாம் வீட்டில் சூரியன் இருக்கார். அப்போ சூரியன் செவ்வாய் நெருப்பு கிரகம். அப்போ என்ன ஆகும், ஒரு சில விஷயத்தில் கோபத்தோடு பேசிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். பல்லு சம்மந்தப்பட்டது, கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க. சரிங்களா? அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட திசை சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். அதன்படி நடந்து கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்கள் ஜென்மத்திலேயே சூரியன் பத்தாம் அதிபதியும் உங்கள் ராசி அதிபதியும் இணைந்து இருக்கிறதுனால கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்துங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் விட்டு கொடுத்தல், புரிதல் இருந்தால் நன்றாக இருக்கும். தள்ளி போன சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிகின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆன்மீக பணிகள்லாம் ஆர்வம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த தன வரவுகள் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. ஒன்பதாம் வீட்டில் உங்களுக்கு குரு பகவான் இருந்து ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய தொடர்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. மனதளவில் ஒரு புதிய பாதை உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. உழைப்பிற்கு உண்டான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வரவுகள்லாம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஜென்மத்திலேயே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு உண்டு. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நினைத்த வேலையில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படும். உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையால் செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து போங்க. அதே மாதிரி பிள்ளைகளால் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் ஏற்படுகின்ற ஒரு தன்மையும் இருக்குது. குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை ஓங்கும். அதே மாதிரி பொருளாதாரம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. சிறு தொழில் தொடங்க தொடர்பான ஒரு தொடங்குவதற்கும் தொடர்பானதுக்கும் ஒரு உதவிகள் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. சில பேருக்கு வந்து விவசாயத்துறை, அதே மாதிரி இந்த ஆடு மாடு கால்நடை இது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. உதவிகரமும் கிடைக்கும். உங்கள் மீதான நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இன்றைய தினம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கும். இன்னைக்கு அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உறவினர்களிடம், சொந்த பந்தங்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். அதே சமயத்தில் சகோதரர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. அதாவது அரசு சம்மந்தமாக இப்போ நிறைய பேர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. அதில் வந்து வேலை வருமா வராதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி சகோதரர்கள் உதவியாக இருப்பார்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். அது யாருக்காகனா பிள்ளைக்காக ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. இப்போ திருமணத்தை பற்றி பேசலாம், செய்யலாம், ஏன் நிச்சயம் கூட பண்ணலாம். திருமணம் தான் கார்த்திகை மாதத்தில் திருமணம் பண்ணால் நல்லது தான். இது முருகருடைய மாதம், திரு அண்ணாமலையாருடைய மாதம் இது. அதனால் பண்ணலாம், தப்பு கிடையாது. இன்றைக்கி அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி அமையும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு குழப்பங்கள் ஏற்படும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து எதை ஒரு செயலையும் இன்னைக்கு செயல்படுத்துங்க, நன்றாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு செலவுகள் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் லாபங்கள் அதிகரிக்கின்ற ஒரு தருணம் இருக்கு. பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாள் ஆசைகளெல்லாம் நிறைவேறுகின்ற ஒரு தன்மை இருக்கு. ஆறாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் இரண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பத்தில் சூரியனும் செவ்வாயும், சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தாலே கொஞ்சம் கோபம் கூடும். இருந்தாலும் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு சில பேரெல்லாம் அப்பா செஞ்ச தொழில் சொந்தமாக செய்வாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மிக மிக நன்மைகள் நிறைந்த நாளாக இருக்குது. தொழில் விருத்தி கிடைக்கும். வீட்டிற்கு தேவை தேவைகளை இன்னைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அந்யோன்யம் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கோபத்தை மட்டும் தவிருங்கள். மற்றபடி இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாள், லாபங்கள் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் நான்காம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் மேம்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சி ஏற்படும். தந்தையால் அனுகூலம். பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் விலகி பூர்வீக சொத்து வரக்கூடிய ஒரு தன்மை. சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். அதே போல் இன்னைக்கு தொழில் ரீதியாக நன்மைகள் நடைபெறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. ஜென்ம சனி ஓடுது, கவலைப்படாதீங்க. ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சில பேர் மூணு சனி இருக்குது, மங்கு சனி, பொங்கு சனி, மரணச்சனி இருக்குது. ஆனால் சில பேருக்கு மூன்றாவது சனி தான் அதிர்ஷ்டத்தையே கொடுக்கும். ரெண்டாவது சனி பொங்கு சனியாக இருந்தாலும் சில பேருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்காது. ஆனால் மூன்றாவது சனி சில மீனராசியை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, லாபஸ்தானாதிபதி. அவர் ஜென்மத்தில் உட்கார்ந்து குரு பார்வை இருக்கிறதுனால சிறப்பாக இருக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே மாதிரி சகோதரர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு தருணம். வீடு மனை வாங்கக்கூடிய யோகம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஒரு தன்மையும் இருக்குது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா விதத்திலும் மிக சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் இன்னைக்கு அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.